வெறும் ஒன்றரை வருடங்களுக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி தமிழகத்துல இப்படியும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு எந்த அரசியல் கட்சியுமே யூகிக்காத அளவிற்கு Thalapathy Vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் செயல்பட்டு கொண்டும் இருக்கு. இவங்களுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில மிக விமர்சையாக நடத்தப்பட்டது. பல லட்சம் மக்கள்கள், ரசிகர்கள், தொண்டர்கள் அப்படின்னு படை சூழ தளபதி விஜயுடைய என்ட்ரியும் Thalapathy Vijay அவர்களுடைய ஸ்பீச்சுமே அனல் பறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக திமுகவையும் பிஜேபியும் எதிர்த்து Thalapathy Vijay அவர்கள் பேசியது ரொம்பவே வரவேற்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட ரசிகர்கள், தொண்டர்கள் அப்படின்னு இவருக்கு ஆதரவாகவுமே பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுகவை பற்றி இவர் கிண்டலாக பேசியது தற்போது வரைக்குமே சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு இருக்கு. அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்களை ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸ்டாலின் அங்கிள் அப்படின்ற இந்த ஹேஷ்டேகை பாத்தீங்கன்னா தளபதி ரசிகர்களுமே ட்ரெண்ட் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இந்திய அளவுல இல்ல உலக அளவுல இந்த ஹேஷ்டேக் பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆக ஆரம்பிச்சது. இதனடுத்து தளபதியுடைய ஸ்பீச்சுமே உலக அளவுல ரீச் ஆச்சு. இது ஒரு பக்கம் இருக்க Thalapathy Vijay அவர்கள் பாத்தீங்கன்னா தமிழக முதல்வர் ஆவதற்கு முன்பாகவே தமிழக மக்களுக்காக குரல் கொடுப்பது, பல நலத்திட்ட உதவிகள் செய்வது அப்படின்னு பல நன்மைகளை பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில தற்போது Thalapathy Vijay அவர்கள் அடுத்ததாக இலவச மருத்துவமனை ஒன்று கட்டப்போவதாக ஒரு தகவல் சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு இருக்கு. மேலும் பாத்தீங்கன்னா இதனை அவருடைய மனைவியான சங்கீதா பெயர்ல ஓபன் பண்ண போறாராம். இது கூடுதல் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ரசிகர்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.